வணக்கம். பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்ட ஆரஞ்சு தோலை வச்சு தீயல் எப்படி பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் மூணு ஆரஞ்சு எடுத்துருக்கிறேன். அதில் உள்ள தோலை உரித்து சின்ன சின்னதாக இது மாதிரி வெட்டி எடுத்துக்கிடணும். இந்த ஆரஞ்சு தோலில் இருக்கக்கூடிய சத்துக்கள் கேன்சர் உட்பட பல பயங்கரமான நோய்களை தடுக்க உதவுவதோடு நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்கவும் உதவுகிறதுன்னு ஆராய்ச்சிகள் தெரிவிக்குது. அடுத்து தேவையான அளவு சின்ன வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து ச சட்டியில் எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, கருவேப்பிலையும் பொரிஞ்சதும் நம்ம சின்ன சின்னதாக வெட்டி எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் போட்டு நல்லா வதக்கணும். இந்த சின்ன வெங்காயத்தில் காணப்படக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதய நோய்கள் மற்றும் அலர்ச்சியை போக்குது. எனவே சின்ன வெங்காயத்தை தினசரி உணவில் நம்ம சேர்த்து வரும்போது நம்ம உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஆரஞ்சு தோலை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். ஆரஞ்சு தோலும் கொஞ்சம் வதங்க தொடங்கும்போது நம்ம ஊற வச்சுருக்கிற புளியை நல்லா கரைச்சி இது கூட சேர்த்துடலாம். புளியை சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட உப்பு, மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். அடுத்து நம்ம எடுத்துருக்கிற ஆரஞ்சு தோலோட அளவை பொறுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி நான் சேர்த்துருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துருக்கிறேன். மசாலாலாம் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா வதங்கி வெந்து வர வரைக்கும் வேக விடணும். இந்த ஆரஞ்சு தோல் மசாலா எல்லாம் நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு மூடியை போட்டு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டு எடுக்கணும். நம்ம ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டுட்டு இந்த குப்பையில் தூக்கி போடக்கூடிய இந்த ஆரஞ்சு தோலில் பல சரும பராமரிப்பு நன்மைகள் உள்ளன. ஆரஞ்சு தோல் சரும சுருக்கங்களை தடுப்பது, எண்ணெய் உற்பத்தியை கட்டுப்படுத்துவது, கரும்புள்ளிகள் மற்றும் கரைகளை நீக்குதல், சருமத்தை பளபளப்பாக மாற்றுதல் மற்றும் கொலாஜன் உற்பத்தியை தூண்டுதல் போன்ற பல நன்மைகளை கொண்டுள்ளது. ஆரஞ்சு தோலில் உள்ள விட்டமின் சி சருமத்தை பளபளப்பாக மாற்ற உதவுது. இந்த ஆரஞ்சு தோல் தீயல் லைட்டாக கசக்கக்கூடிய தன்மை கொண்டிருக்கிறதுனால நாட்டு சர்க்கரை வேணால் சேர்த்துக்கலாம். இதுக்கு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நன்றி.